அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல 2 மாங்காய் எடுத்துட்டோம். கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி அளவான சைஸாக நாம் துண்டு துண்டாக போட்டுக்கோணும். போட்டு இதுக்கு ஒரு 1/4 கிலோ உப்பு போடணும். போட்டு ஒரு 2 நாள் 2-3 நாள் ஊற வச்சதுக்கப்புறம் தான் வெயில் ஒரு நாள் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வடகமாட்டம் ஆயிரும், தண்ணி வற்றிரும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். பாருங்கள், மூடி வச்சிட்டோம். 2 நாள் கழித்து நாங்கள் பார்த்தோம், நல்லா ஊறி இருந்தது. அப்புறம் அதுக்கு தேவையானது 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், எல்லாத்தையும் பொன்னிறமாக மணம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கோணும். எடுத்துட்டு வெந்தயமும் நல்லா சிகப்பு கலராகி அது வெடிக்குது பாருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு. இது பெருங்காயம், அளவான பெருங்காயம் போட்டிருக்கோம். இது சும்மா கொஞ்சம் கடிக்கி நாங்கள் அம்மியிலேயே நுணுக்கிட்டோம். எல்லாம் வறுத்து ஆறுன பின்னால் நுணுக்கிட்டோம். பாருங்கள், ஊறின மாங்காய் எப்படி இருக்குது, சதையெல்லாம் நல்லா உரித்து நான் ஒரு 100 மில்லி வினிகர் ஊற்றியிருக்கிறேன். அப்போ தான் கெடவும் செய்யாது. அந்த வற்றி போன மாங்காய்க்கு கொஞ்சம் கிடைக்கி லூஸாக இருக்குது. அப்போ தான் எடுக்கிறதுக்கு துண்டெல்லாம் நல்லாயிருக்கு. நான் 3 ஸ்பூன் மிளகு பொடி போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு மிளகு பொடியெல்லாம் ஒன்று சேர மாதிரி கீழேருந்து எல்லாம் நீங்கள் பெரட்டி விட்டு பாருங்க எப்படி இருக்குது. கிளறி விட்டாச்சு. நம்ம வறுத்துட்டு வந்து அரைச்சதை எடுத்து நம்ம அதை போட்டு கிளறிக்கோணும். அடுத்தது அடுப்பில் சட்டி வச்சுட்டு கடுகு போடுறோம் தாளிப்புக்கு. கடுகு வந்து எண்ணெயில் போடாமல் தனியாக வடைச்சட்டியில் போட்டு எல்லாமே ஒன்று சொன்ன மாதிரி வெடிச்சு முன்னால் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் இப்படி பண்ணி வச்சுட்டா ஒரு 2-3 மாதம் மேலே வினிகர் ஊற்றிட்டா கொஞ்சம் கெடாது, தண்ணி விடாமல் வச்சுக்கோணும். கடுகு பொடிச்சு அடுத்தது நம்ம எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சு எடுத்து அப்புறம் கொஞ்சம் ஆறுன முன்னால் நம்ம போட்டு கலக்கிக்கலாம். இப்போ கடுகு வெடித்து எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது நல்லெண்ணெய் ஊற்றி காய வைக்கிறோம். காய வச்சு ஆறுனதுனால நம்ம அதில் ஊற்றி கலக்கிக்கலாம். பாருங்கள், நீங்களே அளவாக 2 மாங்காய் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா இருந்தால் நம்ம நுணுக்கிட்டு வந்த பவுட்ரு வெந்தயம், சீரகம், பெருங்காயம் மூணையும் போட்டு நம்ம போட்டு கிளறிட்டோம். வறுத்த கடுகையும் போட்டு நம்ம ஒரு கிளறு கிளறி விட்றோம் கீழே ஃபுல்லாக. சரி, அப்புறம் நம்ம காய வச்ச இந்த நல்லெண்ணெயை ஊற்றி கிளறி வைக்கிறோம். இப்போ மாங்காய் சீசன் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அளவாக செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் நீங்கள் எச்சா போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.